இன்றைக்கி எனக்கு ரொம்ப பசியாக இருந்துச்சு. நான் எங்கள் டேடி கிட்ட கேட்டு ஏதாச்சும் பண்ணி தருவீங்களான்னு. அவர் சொன்னார், நான் உனக்கு fish fry பண்ணி தரேன்னு. அவர் எப்படி பண்ணுறாருன்னு நம்ம பார்க்கலாமா? முதல்ல அந்த ஃபிஷ்ஷை கட் பண்ணி வாஷ் பண்ணிக்கிட்டாரு. அப்புறம் ஒரு மிக்சரில் கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சம் நல்ல மிளகு, மஞ்சள் பொடி, மிளகு பொடி, உப்பெல்லாம் சேர்த்து அரைச்சி எடுத்துட்டாரு. இந்த அரைச்சி வச்ச மசாலாவை மீன் கூட நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணுங்க. அப்போந்தான் ஃபிஷ்ஷு சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய், கொஞ்சம் பெருஞ்சீரகம், அப்புறம் கறிவேப்பிலையை போடணும். கறிவேப்பிலை போட்டோடனே நல்லா வாசனை வரும். அது கூட அந்த நம்ம எடுத்து வச்ச மீன் எடுத்து போட்டு ஃப்ரை பண்ணணும். இப்போவே கம கமன்னு வாசனை வருது. எனக்கு இப்போவே பசிக்குது. உங்களுக்கு பசிக்குதுன்னா இதே ட்ரை பண்ணி பாருங்க. கடைசியில் கொஞ்சமாக உள்ளியும் போட்டு சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எனக்கும் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்கும்னா கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.